சின்ன ராசா, நீ போனா ஒழிஞ்சு போகும் வாசன ரோசா. நீர் இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நானும் இருப்பேன். ஊரு கூட உன்னை நம்பி இருக்குது ராசா. நீர் இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நானே இருப்பேன். ஊரு கூட உன்னை நம்பி இருக்குது ராசா. வீரத்தில கட்ட பொம்மை, ரோசத்தில சும்மா தர, தூரத்தில நீயும் ஒரு தேசிங்கு ராசா. வீரத்தில கட்ட பொம்மை, ரோசத்தில ஊமை தர, தூரத்தில நீயும் ஒரு தேசிங்கு ராசா. தங்கந்தான் எனக்கு தங்கந்தான், தங்கந்தான் எனக்கு நீ சிங்கந்தான். அந்த கதை அப்போ அது இப்போ அது சொன்ன கதையாச்சு. ஐயா. அத்தான், திருமணமாகி அந்நாள் என்று என்னை விட்டு சென்ற நீங்கள் எங்கதான் இருக்கீங்க, ஏதா இருக்கீங்க ஒன்றும் தெரியவில்லை அத்தான். உங்களை எப்போதுதான் காண போகிறோம் ஒன்றும் தெரியவில்லை அத்தான்.
செல்லம், என் பட்டு, என் சிட்டு, என் மயிலு, என் குயிலு, யார் வந்திருக்குது பாத்தியாடி?
அத்தான், இது கனவா நினைவா என்றே தெரியவில்லை அத்தான்.
கிள்ளி பார்த்தா தெரிய போகுது.
அவருக்கு பாருங்க
ரெட்டிகாடு கேட்கல, அவர் அங்க பிஸியாக்குறாரு. யாருக்கு யாருன்னே கேளு.
அத்தான், இது நினைவுதான் அத்தான், நினைவுதான் அத்தான்.
ஆனந்தி, கோபம் கொண்டு வெளியே சென்றது உண்மை. ஆனா இப்பொழுதுதான் உன்னுடைய மகத்துவமான மகிமை புரிந்தது.
அப்படியா?
நாட்டு மக்கள் என்னை பாட்டு தவறா பேசுறாங்க ஆனந்தி.
அப்படியா?
இதோ செல்கிறானே இந்நாட்டு இளவரசன், நாட்டுக்கே இளவரசனாக இருக்கிறான். விட்டுரு, அதெல்லாம் கண்டுக்கூடாது. அதெல்லாம் கண்டுக்கணும் நாடகம் நடத்த முடியாது. உன் பாட்டு வேலையை பார்த்து போயிட்டே இருக்கணும். சரியா?
அப்பா டேய்
நம்ம பாட்டு நம்ம தொழில் செஞ்சு அவங்க பாட்டு நம்ம வேலை செய்வாங்க. விட்டுறதெல்லாம் கேட்கக்கூடாது. நாட்டு மக்கள் எல்லாம் என்னை பார்த்து தவறா பேசுறாங்க.
அப்படியா?
இதோ செல்கிறானே இந்நாட்டு இளவரசன், நாட்டுக்கே இளவரசனாக இருக்கின்றான். ஆனா இவனுடைய மனைவி கழுத்துல ஒரு பழைய முத்தார நாங்க போட்டு வச்சிருக்காரு, ஒரு புதிய முத்தாரமாலை போடுவதற்கு இவங்கிட்ட காசு பணம் என்று என்னை பார்த்து தவறா பேசுறாங்க.
அப்படியா?
ஆமா, ஆகையாலே இந்த முத்தாரத்திலே இப்போது அகற்றி கொடுத்தால் இதிலே பல பல வண்ணங்களை பூசி அந்த முத்துமாரி கழுத்துல இருக்க மாதிரி உன் கழுத்துல போட்டு அழகு பார்க்கணும்னு ஆசையா வந்திருக்காங்க.
அத்தான், போது நிறுத்துங்க அத்தான். இதுவா அரண்மனை முத்தார மாலை? என்னுடைய மாமியாரு மாமனாரு எனக்காக கொடுத்தது உங்களிடம் கொடுக்க முடியாது.
உனக்காக கொடுத்தார்களா?
ஆமா,
ஆகையால கொடுப்பதற்கு மனம் வரவில்லை உனக்கு.
மனமாறு
பைத்தியக்காரி, கணவன் கேட்டான் என்பதற்காக அரண்மனை முத்தாரமாலை என்றும் பாராமல் அகற்றி கொடுத்தாரே, என் மருமகள் தான் தலை சிறந்தவள் என்று உன்னை பெருமையா பேசுவாங்க. அதை கழட்டி கொடுப்பாங்க.
அத்தான், உங்களிடம் முத்தார மாலை கொடுக்க வேண்டும் என்றால் நாட்டு மக்களிடம் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன்.
நாட்டு மக்களுடைய எங்க இருக்கிறதுமா?
அத்தான், இதுவா அரண்மனை முத்தார மாலை அல்லவா?
யாருமே
நாட்டு மக்கள் நாளை நான் கேட்க மாட்டார்களா?
சரி கேளு. இந்த பக்கத்து விட்டு அந்த பக்கத்துல, அந்த பக்கத்துல போனா
ஏமா முத்தார மாலை கொடுக்கலாமா வேணாவா? வேணாவா?
யாருமே இல்ல.
ஏமா முத்தார மாலை கொடுக்கலாமா வேணாவா?
அப்பா தலைவரா, அதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா ஒரு மியூசிக் ஒன்று போடுப்பா.
எப்பா இவங்கெல்லாம் இல்ல
சும்மா தூங்குதுப்பா. அது பா ஜனங்க
கொட்டா உள்ள மொத்த பேரும் போய் சத்தம் போட்டு எப்படி நாடகம் நடத்துறது? சூப்பரா பண்றீங்க எல்லாத்தையும்.
யாரு கொட்டால போடுறதா?
ஏமா
ஓ
அத்தான்.
இவங்க எல்லாரும் கதையை கவனிக்கல நினைச்சா நல்லா கதையை கவனிக்கிறாங்க பொழுதுப்பா. நான் கூட எப்படின்னா போல நினைச்சேன்னா
கவனமா இருப்பான் நானு.
அதுதான் சொல்றேன், கதையை கவனிக்கிறீங்க பொழுது.
இன்னும் பாரு, பொரியா நீ நாடகம் என்ன பேர் சொன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நாடகம் கொண்டு வரணும்.
ஏன்னா முத்தார மாலை என்று கூடுன்னு கேட்டா என்ன சொன்னோம்?
நீ நாடக பேர் என்ன சொன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நாடகம் கொண்டு வரணும். அதுதான் உட்காந்துக்கிறான்.
சிறப்பா கொண்டு வர தலைவர எங்களோட நிறைய காட்சி இதுதான் நான் வந்துக்கிறேன்.
பாரு, நீ வேணா பாரு என்ன பண்ண போறேன்.